வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசூதன். இந்த பதிவுக்குள்ளால ஒரு தெரிந்தவர்கள் மூலம், நட்பு வட்டத்திற்கு மூலம் வந்து எனக்கு வழங்கப்பட்ட பிரத்யேகமான தகவல். பெயர், ஊர் விவரங்கள் குறிப்பிட வேண்டாம். விழிப்புணர்வுக்காக, அதாவது எங்களுடைய யாழ்ப்பாண மக்களினுடைய விழிப்புணர்வுக்காகவும் வடக்கு பிள்ளைகளினுடைய விழிப்புணர்வுக்காகவும் இதை நீங்கள் செய்ய வேண்டும் என்று கோரிக்கை விட்டிருந்தார்கள். அந்த அடிப்படையில் வந்து நான் இந்த தகவலை உங்களுக்கு தாரன். இதில் திடுக்கிடும் தகவல்களும் இருக்கலாம். அது உங்களைத்தான் இல்லை உங்கள் குடும்பத்தில் உள்ளவரையோ அல்லது உங்கள் சமூகத்தில் உள்ளவரை வந்து நினைவுபடுத்தலாம். ஆகவே இதை வந்து ஒரு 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 தலைப்பட்சமாக ஒரு பக்கச்சார்பான பதிவாக எண்ணிவிட வேண்டாம். அதைவிட இது ஒரு ஒரு நுனிப்புள் மேய்கின்ற அல்லது வந்து இது ஒரு அடிமைத்தனமான கருத்தாக இருக்கிறது, ஏற்றுக்கொள்ள முடியாத கருத்தாக இருக்கிறது. நவீன மயமான உலகத்திற்கு, நவநாகரிக உலகத்துக்கு பொருத்தமில்லாத ஒரு பழைய கதையை இவர் சொல்லிக் கொண்டிருக்கின்றார். இது வந்து ஏற்றுக்கொள்ளத்தகாதது என்று நீங்கள் நினைத்தால் அது என்னுடைய பொறுப்பல்ல. நான் எனக்கு வந்த தகவலை, அந்த தகவலை சமூக விழிப்புணர்வூட்டலுக்காக இங்கே பதிவு செய்கிறேன். அதாவது முன்னர் உங்களுக்கு தெரியும், சாவச்சேரியிலேயோ எங்கேயோ ஒரு இளம் யுவதி வந்து போதைக்கு அடிமையாகிய யுவதி தனக்குத்தானே தீ மூட்டிக்கொண்டு இறந்து போனமை உங்களுக்கு தெரியும். இது ஒரு செய்தி. இதற்கு பின்னால் பல பெண்களும் வந்து, அதாவது வந்து பல்கலைக்கழக தரத்தில் இருக்கிற பெண்கள் அல்லது கல்லூரி, தனியார் கல்லூரிகளுக்கு செல்கிற பெண்கள் கூட தங்களை அறியாமலே போதைக்கு அடிமையாக்கப்பட்டு அவர்கள் இப்பொழுது கையறு நிலையிலே இருந்து உயிரை மாய்க்கின்ற நிலைமைக்குள் இருக்கின்றார்கள். சில செய்திகள் வெளியில வராது, அப்படியே மூடி பதுக்கி விடுகிறார்கள். இந்த விடயத்தில் நான் ஒரு சமூக விழிப்புணர்வுக்காக பாதிக்கப்பட்ட நபர்களை நெருங்கிய நண்பர்கள் ஊடாகவும் அந்த இடத்திலிருந்து வந்த தகவல், ஊர் பேர் எதுவுமே சொல்லாமல் ஒரு ஒரு கதையாக விழிப்புணர்வுக்காக சொல்கிறேன். என்ன விடயம் என்று பார்த்தோம் என்றால், என்றுமில்லாதவாறு வடக்கிலே, குறிப்பாக யாழ்ப்பாணத்திலே பாடசாலை மாணவர்கள் தொடக்கம் கல்லூரி மாணவர்கள் தொடக்கம் போதைப் பொருள் அதிகமாக பரவி இருக்கிறது. போதை வஸ்து என்றது போதை பொருட்கள், இந்த ஐஸ், இந்த குஸ் பொருட்கள், கஞ்சா, வெவ்வேறு பொருட்கள் வந்துதான் அதிக போதையையும் அந்த இவற்றையும் தரக்கூடியவை. அவை சமூகத்துக்கு, கல்வி கொண்ட சமூகத்தை சீரழிக்கக்கூடியவை, ஒரு நட்பண்புள்ள சமூகத்தை வந்து உருவாக்காதவை, ஒரு வளர்ந்து வருகின்ற தலைமுறையை அடியோடு புதைக்கக்கூடியவை. நாட்டிலே அதுதான் இப்பொழுது களையெடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. நான் இப்பொழுது விஷயத்துக்குள்ள வர்றேன். என்ன விஷயம் என்றால், ஒரு இந்த
1 24இந்த சாவச்சேரியோ மட்டுவில் பகுதியில் ஒரு யுவதி தனக்குத்தானே தீ மூட்டி கொண்ட மாதிரி கன பெண்கள் வெளி உலகத்துக்கு தெரியாமல் குடும்பமானம் போய்விடுமோ என்பதற்காக பெண்கள், குறிப்பாக திடுக்கிடும் தகவல், பெண் இளம் யுவதிகள் 20 வயது, 22, 23, 24, 25 வயதில் கொழும்பில் அது வேற விஷயம், அது திட்டமிட்டுச்சு. இங்கேயும் திட்டமிடப்பட்டு அவர்களும் அடிமையாக்கப்பட்டிருக்கிறார்கள். எப்படி நடந்ததென்று தன்னுடைய ஒரு நண்பர் நண்பிகளுக்கு நடந்த விஷயம். ஆண்கள் பாதிக்கப்படுவது வேறு, திட்டமிட்டு பெண்கள் எப்படி பாதிக்கப்பட்ட கதையை நான் உங்களுக்கு பகிர்ந்து கொள்கிறேன். என்ன விடயம் என்றால், இப்பொழுது உங்களுக்கு தெரியும், வடக்கிலே யாழ்ப்பாணத்திலே குறிப்பாக இந்த தனியார் கல்வி நிறுவனங்கள் அல்லது பாடசாலை, பழைய பாடசாலை ஒன்று கூடல்கள் என்று சொல்லிக்கொண்டும், கேம்பஸ் ஒன்று கூடல்கள் முதல் படிச்சு நாங்கள் என்று சொல்லிக்கொண்டு, நான் நிறுவனங்களுடைய பெயர்களை சொல்ல இல்லை. இந்த பாடசாலையில படித்த இத்தனையாம் ஆண்டு மாணவ மாணவிகளுடைய ஒன்று கூடல் அல்லது இந்த உயர்கல்வி நிறுவனத்தின் நான் பேர் சொல்ல விரும்ப இல்லை, அது உங்களுக்கு கடந்த காலம் விமர்சனத்துக்குள்ளாகிய எதிர்மறை கருத்துக்கள், நேர்மறை கருத்துக்கள் எல்லாம் வந்ததெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க சமூக ஊடகத்தில். இவ என்ன செய்யறா, தனியார் ஹோட்டலை புக் பண்ணி, அதாவது ஒரு தனியார் கல்வி நிறுவனம் உயர்கல்வி நிறுவனத்தில் படிக்கிறவன்டா, அங்க காசு கட்டி படிக்கிறவன்டா, அவ ஒரு இயர் எண்ட் பார்ட்டி என்றோ அல்லது கெட் டுகெதர் பார்ட்டி என்று ஒன்று கூடல் என்றோ அங்க போய் டிஜே பார்ட்டி எல்லாம் நடத்தி அது அங்க ஆட்டம் போட்டதை வந்து வீடியோவில் பார்த்து இப்படி எல்லாம் யாழ்ப்பாண பெண்கள் ஆடலாமா என்றது விமர்சனம் பெற பெண்ணியவாதிகள் கம்பி எழுந்து, இது என்ன நவநாகரிக உலகத்தில் இருக்கிறோம், ஏன் இதெல்லாம் செய்யக்கூடாது, கொழும்பில் இப்படி இல்லையா, வெளிநாட்டில் நீங்கள் இப்படி பாட்டிகள் ஆடவில்லையா என்றெல்லாம் சொன்னார்கள். நாங்களும் அதை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தோம். ஆனால் அப்படியான அந்த விருந்துபசார அந்த டிஜே பார்ட்டிகளுக்கு சென்ற பெண்கள் தான் அந்த பானங்களோடு கலந்து சில ஆண் நண்பர்கள் அல்லது வேறு பெண் நண்பிகள், முதலே அடிமையான பெண் நண்பிகளை வேண்டுமென்றே அல்லது ஒரு ஃபோர்ஸ் பண்ணி அதுக்குள்ள பழக்கத்துக்கு உள்ளாகியதாக தகவல்கள் வந்திருக்கின்றன. ஆம் உறவுகளே, அப்படியான அந்த இரவு கொண்டாட்டங்களுக்கு தாய் தந்தைகளுடைய அனுமதியையும் வேண்டிக் கொண்டு, அல்லது நாங்கள் ஒரு காலேஜ் பார்ட்டிக்கு போகின்றோம், அல்லது வந்து நாங்கள் ஒரு தனியார் நிறுவனம் இன்றைக்கு இயர் எண்ட் பார்ட்டி வைக்கின்றோம், கெட் டுகெதர் வைக்கிறோம் என்று பாடசாலைகளில் வைக்காமல் அங்கே வைக்காமல் தனியார் ஹோட்டலில் வந்து போட்டு அங்கே வந்து உயர் ரக உணவு பண்டங்கள் பானங்களோடு டிஜே பார்ட்டியை வந்து வைக்கிறார்கள். ஆடி மகிழ்வதென்றோ அல்லது பாடி மகிழ்வது தவறல்ல, அது வந்து தேவையான ஒரு விஷயம், மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். ஆனால் அப்படியான அந்த அந்த நிறுவன அந்த இயரன் பார்ட்டிகள் ஒன்று கூடல்ல வந்து இந்த டிஜேகளில் வந்து திட்டமிட்டவாறு சமூக விரோத அந்த முதலே போதை கடுமையானவர்கள் இந்த
இந்த பெண் மாணவிகளுக்கு வந்து போதைகளை அவர்களுக்கு தெரியாமலோ தெரிந்தோ எங்களுக்கு தெரியாது, தெரியாமல் என்றுதான் வந்த தகவலின்படி தெரியாமல் இப்படி கொடுத்து கொடுத்து பழக்கித்தான் இவர்களும் அது நேற்று குடித்த பானம் அது வந்து ஒருக்கா பாவித்தாலே அந்த போதைகள் கொக்கைன், கெரோயின், ஐஸ் எல்லாம் திரும்ப விடாது. ஆகவே அவர்களை அடிமையாக்குகின்ற நிகழ்வாக அந்த நிகழ்வு அமைந்து விட்டது. எங்களுடைய அந்த உறவின பெண்மணியை, பெண்ணை காப்பாற்ற முடியவில்லை, மீட்டெடுக்க முடியவில்லை, சிரமப்படுகிறோம் என்று சொல்லி வேதனைப்பட்டார். அன்று நாங்கள் டிஜே பாட்டிகள் போட்டு ஆடிய போது பலர்களும் கம்பி எழுந்தார்கள். பெற்றோர்கள் என்ன செய்கிறார்கள், ஏன் இப்படி அனுப்பினவர்கள், இது என்ன குத்தாட்டம், இது என்ன பொம்மலாட்டம் என்றெல்லாம். அதற்கு பெண்ணியவாதிகள் கிளர்ந்திருந்தார்கள். என்ன யாழ்ப்பாணத்தில் வந்து செய்யக்கூடாதா, வெளிநாட்டில் செய்கிறீங்களானே, ஒரு ஒரு மகிழ்ந்திருப்பது பிழையா, ஒரு பெண் போய் ஆடுவது பிழையா, பாடுவது பிழையா என்றெல்லாம் தெரிவித்தார். நாங்கள் அமைதி பார்த்தோம். அது ஆடல் பாடல் மகிழ்ச்சி இருக்கத்தான் வேண்டும். ஆனால் அந்த இடத்திலே இந்த நவநாகரிக இந்த போதை வஸ்து கூடின காலத்தில் இப்படியும் உங்க பெண்மணிகளை, பெண் பிள்ளைகளை வந்து தவறான போதை வஸ்து பழக்கத்துக்கு அடிமையாக்கின்ற இடமாக அது மாறிவிட்டதே அல்லது மாறிவிடுமோ என்பதுதான் அங்கே இருக்கிற மனவேதனை. ஒன்று கூடத்தான் வேண்டும், மாணவர்கள் சந்தோஷமாக ஆடல் பாடல் மகிழ்ச்சி இருக்கத்தான் வேண்டும். ஆனால் அந்த இடத்துல இந்த டிஜே பாட்டிகள் அதுகள் இதுகளோட இரா பாட்டிகள் ஓட வந்து இந்த மதுபானங்கள் அங்கே ஆண்கள் அருந்தினாலும் போதை வஸ்தை பாவிப்பவர்களும் இருப்பார்கள். கட்டாயம் இப்பொழுது எல்லா இடமும் ஊடுருவீர்கள். அப்படியான இடங்களில் இந்த பழக்கப்படுத்தல்கள் அல்லது வேணுமென்ற பழக்கப்படுத்தல்கள் இருக்கின்பதாகத்தான் கருத்துகள் எனக்கு வந்த கருத்தின் அடிப்படையில் அவர் சொல்லி ஆதங்கப்பட்டார். அப்படியான ஒரு நிகழ்வில தான் அந்த பெண்மணி, அந்த ஜுவதி, என்னுடைய நெருங்கிய தேவையான ஜுவதி வந்து அடிமையாகி விட்டார். என்ன செய்வது? ஆகவே உறவுகளே, நான் ஒன்றை மட்டும் பெற்றோர்களை சொல்லிக் கொள்கிறேன். உங்கள் குழந்தைகள் தூர தேசத்தில் பல்கலைக்கழகத்திலே படித்துக் கொண்டிருக்கிறார்கள். நான் ஆண் பிள்ளைகளை விடுவோம், பெண் பிள்ளை பாதிக்கப்பட்டபடியால் தான் இதை சொல்கின்றேன். எப்போதுமே கண் வைத்திருங்கள். கொழும்பு பல்கலைக்கழகமோ கொழும்பிலேயோ கண்டியோ நுவரெலியோ எங்கே கண்டியோ இல்லை வெவ்வேறு இடங்களில் படிக்கிற பெண் பிள்ளைகளை வந்து நீங்கள் கண்ணும் கருத்துமாக பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இந்த போதை வஸ்து உலக தலைவிரித்தாடுகிறது இலங்கையிலே. குறிப்பாக இந்த தனியார் கல்வி நிறுவனங்களில் வந்து இருக்கிற கெட்டுவதர் இந்த டிஜே பாட்டி என்று போராக்கள், இரண்டு பாட்டி என்று போராக்கள் தாய் தகப்பனுக்கு சொல்லி போட்டு போய் போனாலும் அங்கே செய்கிற நடவடிக்கைகளை வந்து நீங்கள் ஒரு கண்ணும் கருத்துமா இருக்க வேணும். தடுப்பது அவர் மகிழ்ச்சியாக இருப்பதை பிழை என்று நான் ஒருபோதுமே சொல்லவில்லை. அங்கே செல்கின்ற மாணவிகளும் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். இன்றைய சமூகத்தின் நிலை அப்படித்தான் இருக்கின்றது, போதை வஸ்துக்கள். ஆகவே படிக்கின்ற வயதிலே முதலிலே படிப்பிலே ஃபோக்கஸ் பண்ண வேண்டும். எல்லோருமே கல்வியிலே உயர்ந்துவிட்டு ஒரு நல்ல உயர்தரமான உத்தியோகத்துக்கோ அல்லது உங்களை தகவமைத்துக் கொள்கின்ற வருமான கட்டமைப்புக்குள் வந்துவிட்டு நீங்கள் இன்னும் இப்படியான பார்ட்டிகளிலே வந்து அல்லது சந்தோஷிக்கின்ற நிகழ்வுகளிலே கலந்து கொள்வது சால சிறந்தது. ஒரு உயர்கல்வி நிறுவனமோ அல்ல வெவ்வேறு நிறுவனங்களில் சும்மா தனியார் கல்வி நிறுவனங்களில் படித்து கொண்டு ஒரு ஜொலிக்காக போய் ஒரு சந்தோஷத்துக்காக போய் உங்களுடைய வாழ்க்கையை சீரழிக்கக்கூடாது. நான் எல்லோரையும் சொல்லவில்லை, பாதிக்கப்பட்ட மட்டத்திலே இருந்து வந்த கருத்து இப்படித்தான். அந்த உயர்கல்வியை எட்டிய மாணவி பழக்கப்பட்டு அடிமையாகியதுக்குரிய காரணம் இதுவாகத்தான் அமைந்திருக்கிறது. அதைவிட ஏலவே போதை கடுமையாகிய பெண் தன்னுடைய நண்பிகளையும் வந்து அடிமையாக்கத்தான் பார்ப்பார். ஆகவே இது ஒரு பெரிய ஒரு பாதினிய கலை போல. தயவு செய்து பெற்றோர்கள் அவதானமாக இருங்கள். எங்கே செல்கிறார்கள் உங்களுடைய பெண் பிள்ளைகள்? அதைவிட இந்த கெட்டுவர், இந்த டிஜே பார்ட்டிகள் எவ்வாறான வகையிலே ஒழுங்கமைக்கப்படுகின்றன, யாரால் ஒழுங்கமைக்கப்படுகின்றன, எவ்வளவு நேரம், ஏன் இந்த நீண்ட இரவு வேளைகளா என்பதையெல்லாம் நீங்கள் கண்ணும் கருத்துமாக ஒப்சர்வ் பண்ண வேண்டும். தாய் தகப்பன் இல்லை போகாதே என்றால் அந்த பிள்ளை போகக்கூடாதுதான். ஏனென்றால் பிடிக்கவில்லை, போக வேண்டாம். அப்படித்தான் எங்களுடைய வரைமுறைகள் இருந்தன. ஒரு தகப்பனோ தாயோ சொல்கின்றார் அந்த இடத்துக்கு போக வேண்டாம் என்றால் அதை தட்டு கழிக்காமல் அதை கோவப்பட்டு இல்லை நான் போகத்தான் போகிறேன் என்றிருந்தால் அது வில்லங்கத்தை விலக்கி கொடுத்து வாங்குவது. நான் போகக்கூடாது என்றும் சொல்லவில்லை, போக வேண்டும் என்றும் சொல்லவில்லை. ஒரு ஆள் ஒரு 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 தகவலுக்குள்ளால வந்த விஷயம் எப்படி அந்த பெண்மணி அடிமையாகினார் என்ற விஷயத்தை நான் விழிப்புணர்வுக்காக நான் உங்களுக்கு தருகிறேன். இனி தீர்மானிப்பது நீங்கள், முடிவெடுப்பது நீங்கள், எல்லோருமே அல்ல. இப்படி ஒரு சில நடவடிக்கைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அதை விட தென்னிலங்கையிலே இருந்தும் பாருங்கள், சமூக வலைத்தள ஊடகங்களினூடாக தொடர்புகள் குரூப்ஸ்களை வந்து உருவாக்கி பிறகு என்ன செய்யணுமெண்டா, இங்கே யாழ்ப்பாணத்தை மையமாக வச்சு டிஜே பார்ட்டிகள், ஒன்று கூடல்கள், இயரன் பார்ட்டிகள் நடப்பதை நீங்கள் கடந்த காலங்களிலே பார்த்திருப்பீர்கள். இப்பவும் இந்த வருஷமும் நீங்கள் பார்ப்பீங்க. அப்போ கடந்த காலங்கள் எல்லாம் அந்த வெவ்வேறு தென்னிலங்கையில் இருந்த கோஷ்டிகள் எல்லாம் வந்து இளைஞர்கள் யுவதிகள் எல்லாம் வந்து இங்கே ஹோட்டல் புக் பண்ணி போதை வஸ்துக்கள் பாவிச்சதாக நீங்கள் நியூஸில் பார்த்திருப்பீங்க. கவனமாக இருக்க வேணும். என்ன ஒன்று கூடல், எவ்வாறான கல்வி நடவடிக்கை, எத்தனை மணி மட்டும், அந்த பாட்டில் என்னென்ன நடக்க போகுது, இந்த பிள்ளையை நாங்கள் அனுப்பலாம், எல்லாத்தையும் நீங்கள் ஒப்சர்வ் பண்ணி பார்த்து தான் இருக்கணும். மாணவிகளும் வந்து கவனமாக அந்த நிகழ்வுக்கு போகிறதால உங்களுக்கு நன்மை இருக்குது என்றா போங்க, இல்லாட்டி தவிர்த்து கொள்வது நல்லது. சமூகம் இரண்டு அந்தளவு போதைக்குள்ள சிக்கப்பட்டிருக்கு. ஆகவே இது ஒரு விழிப்புணர்வு பதிவு. இது ஒரு யாரையும் வந்து இப்படி செய்யணும் என்ற பதிவும் அல்ல, அல்லது ஒரு பக்கச்சார்பான பதிவும் அல்ல, அல்லது பெண்ணியத்தை வந்து நாங்கள் பெண்ணியம் காக்காத பதிவும் அல்ல, ஒரு விழிப்புணர்வு பதிவு, அவ்வளவுதான். ஆகவே மீண்டும் ஒரு நல்ல பதிவினூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.